ஆட்சியும் அப்படித்தான் போலீஸோ அப்படித்தான் அரசாங்கமும் அப்படித்தான் என்னமா நினைச்சிருக்கீங்க உங்க கையில எதுவும் இல்ல மேல சொல்றதுதான் நீங்க கேட்ட உங்களோட பரிதாபமான நிலைமை எனக்கு புரியுது ஆனா தப்பு இந்த அளவுக்கு அநியாயம் பண்ற அரசாங்கத்தை எதிர்த்து பண்ணாம இருக்கவும் முடியாது ஒரு தனி மனிதன ஒரு அரசியல் செய்ய முடியாம இந்த இடத்துல தமிழ்நாட்டுல ஒரு தமிழனுக்கு உரிமை இல்லைன்னா அப்படி என்ன எங்க அப்படின்னா ஒழிச்சிங்க

அதுதான் நானும் கேக்குறேன் நான் என்ன வெடிகுண்டா வெச்சிருக்கேன் துப்பாக்கி வெச்சிருக்கற நான் என்னோட அப்பாவோட அந்த சகாப்தம் முடிஞ்சு போச்சு நல்ல முடிவுல தானே நல்ல எண்ணத்துல தானே மக்களுக்காக இறங்கி நிக்கறோம் ஏன் இந்த மக்களுக்கு கண்ணு தெரியலையா யார் உண்மையா போராடுறாங்கன்னு யார் மக்கள் பிரச்சனை பேசுறாங்கன்னு கண்ணுக்கு தெரியல கேள்வி இத்தனை பேரை விட்டவங்க என்ன மட்டும் ஏன் அப்ப என்ன பள்ளிக்கூடத்திலையும் இதே தடுப்பு நான் வளர்ந்து வர ஒவ்வொரு இடத்துல இதே தடுப்பு இதே தடுப்பு ஆனாலும் நான் நான் நிக்க மாட்டேன் ஏன்னா நான் பாதிக்கப்பட்டிருக்க மக்களுக்காக நின்றே தீர்வு இந்த உயிர் உடம்புல இருக்கிற வரைக்கும் அந்த நம்பிக்கை எனக்கு அவர் இதுக்கு அசர்ற ஆள் எல்லாம் கிடையாது ஆனா ஒரு கொள்கை நோக்கி போயிட்டு இருக்கும் இத்தனை பேரையும் மன உளைச்சல் படுத்தி நேரம் வேஸ்ட் இவங்களோட சம்பளம் எல்லாம் வேஸ்ட் இவங்களோட உழைப்பெல்லாம் வேஸ்ட் இன்னைக்கு மக்களோட நேரம் எல்லாம் வேஸ்ட் டிவி முன்னாடி இதே தான் பாத்துட்டு இருப்பாங்க என்ன நாடு எங்க போயிட்டு இருக்கு ஒருத்தருக்கு திராணி இருக்குதா திரும்பி இத்தனை டாஸ்மாக கடை வச்சிட்டு இருக்கிறீங்களா எடுங்கன்னு சொல்றதுக்கு ஒருத்தருக்கு திராணி இல்ல அது மட்டும் என்னது இத்தனை கற்பழிப்பு நடக்குது இத்தனை ஸ்கூல் குழந்தைங்க இவ்வளவு லைஃப் கெடுது கண்ணு முன்னாடியே கெடுது ஒருத்தர் கூட அறிவு இல்லை எங்க அப்பா நின்றனா ரொம்ப விசனம் வேதனைப்பட்டிருப்பார் அப்பவே சொல்லிட்டார் தமிழர் தான் சினிமாக்காரனை தோட்டு போடுறான்னு ஒரு வார்த்தையை இன்னைக்கு பார்த்துருந்தார என்ன மனசு நொந்திருப்பாருன்னு எனக்கு தெரியல அவர் வேணும் ஆயுதத்தை தூக்கி கோபத்துக்கு கடுமையா இருக்கலாம் ஆனா மக்களுக்கு தான் நின்னாரு மக்களுக்கு தான் நின்னாரு மக்களை காப்பாத்தி தான் நின்னாரு எந்த மனுஷனும் பிழை இல்லாத மனுஷன் கிடையாது இதே இத்தனை வருஷம் ஆண்டுட்டு இருக்க ஒவ்வொரு தலைவரையும் போய் அவங்களோட ஒவ்வொரு ஸ்டோரியும் நோண்டுங்க உங்க மனசாட்சிக்கு தெரியாது யார் என்னென்ன பண்ணிருக்காங்க யாரோட ஹிஸ்டரி என்னன்னு தெரியாது இந்த அநியாயத்தை பார்த்து எனக்கு கண்ணீர் வருது இந்த மக்களோட நிலைமைய பார்த்து எனக்கு கண்ணீர் வருது எங்க அப்பா மாதிரி ஒரு ஆம்பளை பிள்ளையா பிறந்தா இன்னைக்கு நடந்திருக்கிறது வேற நான் அமைதியா நின்று உயிர் வரைக்கும் அமைதியான முறையில இந்த நினைக்கிறேன் பெண் அடையாளத்தினால தடுக்கிறாங்க அடையாளத்தினால ஒரு ஒரு இடத்துலயும் நான் வந்துட்டு பின் தள்ளப்படுறேன் ஆமா எத்தனை பேர் உள்ள போயிருக்காங்க என்ன ஏன்னு தடுக்கிறீங்க இவ்ளோ பெண் காவலர்கள் என்ன நோக்கி எதுக்கு வரணும் எனக்கு என்னோட அதைதான் நானும் கேட்கறேன் இப்பயா என்ன தடுக்கறீங்க இப்பயா என்ன தடுக்கிறீங்க

அவங்களுக்கான நியாயத்தை என்னைக்கு தேடி கொடுத்துருக்கணும் இந்த கவர்மெண்ட் அப்பா எப்படி பண்ணாரு அந்த நிமிஷமே பண்ணல எங்க அப்பா எதா இருந்தாலும் அந்த இடத்திலேயே என்ன அளவுக்கு பண்ண தேவையில்ல இல்லையா அன்னைக்கு அந்த பெண் கிட்ட நியாயம் இருந்திருந்தா சித்தப்பாக்கு கல்யாணம் நடந்தப்ப போய் பேசிருக்கணும் ஏன் பேசல ஏன் பேசல இன்னைக்கு ஒரு குடும்பமா குழந்தைங்க நான் எங்கள் அம்மாவும் நானும் எங்கள் அப்பாவோட விஷயத்துல நிறைய தங்கச்சி எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோம் இன்னைக்கு அந்த குழந்தைங்க எத்தனை பேரோட பாதிப்பு இதில் என்ன ஒரு கட்சி அவ்வளோ ஈஸியா அழிச்சிடலாம் நினச்சிட்டிங்களா தமிழை அவனுமே இந்த மண்ணில் தலை நிமிட கூடாது ஒண்ணு தீவிரவாதின்னு சொல்லி அழுப்பீங்க இந்த உலகத்துல தலை நிமிற கூடாது இல்ல அப்படின்னா இந்த மாதிரி பெண்களை வச்சு பட்டம் கட்டுவீங்களா இதில் யாராவது தமிழ் ஆளுங்க

ஒரே மனநிலையில இது என்ன கண்ணாமூச்சி ஆட்டம் யாருக்காக யாருக்காக சொல்லுங்க சொல்லுங்க என்ன கண்ணாமூச்சி ஆட்டம் இது இது யார ஏமாத்துறதுக்கு யார அழிக்கிறதுக்கு எந்த கட்சியை காலி பண்றதுக்கு எங்க இருந்து வந்த ஒரு பெண்ணுனால அவங்க மேல தனிப்பட்ட எட்டு நல்ல எண்ணம் வச்சிருக்க மரியாதை வச்சிருக்க அவங்க பாதிப்பு அவங்க கண்ணீருக்கு நான் வருந்துறேன் ஆனா இது சரியான முறை கிடையாது இதனால வந்து சித்தப்பா மட்டும் கிடையாது அவங்க குடும்பம் மட்டும் கிடையாது நாங்க எடுத்துக்கிட்டு இருக்க கொள்கை பாதிக்கப்படுது இந்த கட்சியோட உழைப்பு கொள்கையை கொண்டு சேர்த்துனும் மக்களுக்காக நிக்கணும்ன்ற எண்ணம் பாதிக்கப்படுது இதை எங்க வச்சு முடிக்கணுமோ அங்க வச்சு முடிங்க இது தப்பு நீங்க பண்றது ஒரு வீரனோட பொண்ணா இருந்து நான் சொல்றேன் இத்தனை உழைப்ப இத்தனை இத்தனை போலீஸ்காரங்களோட நேரம் பணம் எல்லா ரீதியிலையும் தான் நிக்கிறோம் மக்கள் இழந்து நிக்கிறோம் மோசமான மோசமான அரசியல் இந்த மண்ணுல என்னோட அப்பாவை இழந்ததுக்கு அப்புறம் நான் நான் உணர்றேன் ஆனா நானும் நான் இந்த மக்கள் என்னை இழக்கிற வரைக்கும் நானும் நிப்பேன் அவ்வளவுதாங்க விடுங்க வேற என்ன நான் பேசினு விடுங்க ஆ என்னடா இங்க நிக்கவும்ல நீ வேற அங்க நிக்கிற அவங்க